உங்களோட பல்லும் பளபளன்னு மின்னணும்னு வைங்களேன், வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்கணும். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணணும். இந்த சின்ன வேலையை தான் நீங்கள் பார்க்க வேண்டியது. வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போது வாங்க. பல்லு பளபளன்னு மின்னுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பவுட்ரு தாங்க ரெடி பண்ண போகிறோம். அந்த பவுடருக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா இந்த உமி தான். தெரியுதா உங்களுக்கு? இந்த உமி பார்த்திங்கன்னா எதுலேருந்து வருது? நெல்லுலேருந்து வருது. நம்ம வந்து இன்னர் லேயர் அரிசியை தான் நம்ம சாப்பிட்றோம். அவுட்டர் லேயரை தான் எடுத்து இன்றைக்கி வந்து பல்லுக்கான பொடி செய்ய போகிறோம். இதை மில்லுலேருந்து வாங்கிட்டு வந்து நல்லா புடச்சி எடுத்துக்கணும். அதில் மாவு மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து தூக்கி போட்டுற வேண்டியது தான். மிச்ச துரு துருன்னு இருக்கிறது தான் நம்ம வந்து பவுட்ரு ரெடி பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். அதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கனலில் நல்லா மூடி நல்லா கறியை விட்டுக்கணும். நம்ம வந்து அந்த கறியை தான் யூஸ் பண்ண போகிறோம் நம்ம பல்ல பல பலன்னு மின்னுறதுக்கு. இப்போல்லாம் பசங்க பார்த்திங்கன்னா ஸ்பூன் எடுத்துகிட்டு போயிடுறாங்க ஸ்கூலில் சாப்பிட்றதுக்கு. ஸோ வாய் கொப்பளிக்கிறது, வாய் கழுவுறது வேலையெல்லாம் அவங்களுக்கு இல்லை. ஸோ அதனால் அவங்களோட பல்கரைகளும் அதிகமாகிட்டே போகுது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம டென்டிஸ்ட்டுக்கிட்ட கூட்டிகிட்டு போகிறோம். இந்த வேலையெல்லாம் நமக்கு தேவையா? பேசாமல் இதை வாரத்துக்கு மூணு நாள் நம்ம தேய்ச்சோன்னு வைங்களேன், பல் சுத்தமாயிரும், நமக்கு க்ளீனாக இருக்கும், ஒயிட்டாக இருக்கும். இல்லைன்னா மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கும்.
இந்த பவுட்ரு வச்சு நல்லா பல் தேய்ச்சதுக்கப்புறமா நம்ம வந்து நார்மல் ப்ரஷ்ஷில் சும்மாவே வெறுமனே நம்ம க்ளீன் பண்ணாலே போதும். சூப்பராக பல் பளபளன்னு மின்னும். இதை தான் நான் என் பையனுக்கு யூஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரியா? பால் பல் உதிர்ந்ததுக்கப்புறமா பல் முளைக்கிறது கோணக்க மாணக்கான்னு அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு முளைக்கும். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? இதை நான் வந்து என் பையனுக்கு சரி பண்ணது இந்த பவுட்ரு வச்சு தாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே இதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருவேன். அதுக்கப்புறமா நார்மல் ப்ரஷ்ஷில் சும்மா க்ளீன் பண்ணி விட்டுட்டாலே போதும், சூப்பராக அலைன் ஆயிடுச்சுங்க. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியலை. நீங்கள் யாராச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், சரியா? நைன்டிஸ் கிட்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த உமிக்கறியை தான் யூஸ் பண்ணோம் பல் விளக்குறதுக்காக. நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் எங்கங்க டூத் பேஸ்ட்டு டூத் ப்ரஷ் எல்லாம் இருந்துச்சு, இதைத்தான் வச்சு தேய்ப்பாங்க. அப்புறமா அந்த வேப்பங்குச்சி இதெல்லாம் தான் நான் யூஸ் பண்ணது. பல் ஹெல்த்தியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் கலராய் வித்தியாசமாய்ங்கிற மாதிரி நிறைய கலர் கலராக வந்துடுச்சு. குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர்ஸில் கூட வந்துடுச்சு டூத் பேஸ்ட்லலாம். ஆனால் வந்து நமக்கு எப்போவுமே கை கொடுக்குறது நம்மளோட பாரம்பரியமான நம்மளோட பல் பொடி.
சொத்தப்பல் வந்ததுக்கப்புறமா இந்த பவுடரை யூஸ் பண்ணோன்னா அங்கங்கேயா போய் மாட்டிக்கும், அது அடுத்த தொந்தரவாக போயிடும். அது இல்லாமல் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை யூஸ் பண்ணோன்னா நம்ம பல் வந்து ரொம்பவே க்ளீனாக இருக்கும், சரியா? உமிக்கறி ரெடி ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்மளை சூப்பரான பல் பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இதைத்தான் நைன்டிஸ் கிட்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணோம். நீங்களும் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.